ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு ஃபீஸ் கட்டினதாகட்டும், இல்லை அதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த தேவைகளை கொடுத்ததாகட்டும், அதுக்கு அவங்க செலவழித்த பணத்தை சேர்த்து வச்சிருந்தா ஒரு வீடு கட்டியிருக்கலாம்ல. இப்போதான் நான் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், காரைக்குடி முழுக்க சுற்றி சுற்றி பேலஸாக இருக்கே அப்படின்னு. வெளியேருந்து இந்த ஊரை பார்க்குற எங்களுக்கே பயமாக இருக்குது, என்னடா இவ்வளோ பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னு. இந்த ஊர்லேயே கம்மியான சம்பளத்தில் இருக்கவங்களுக்கோ இந்த ஊர்லேயே ஏழ்மையில் இருக்கவங்களுக்கோ அது எவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷரை கொடுக்கும்னு நான் யோசிச்சு பார்த்தேன். கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் மேலே வரும்போது நமக்கும் ஒரு படியாவது மேலே வரணும்னு தோணணும். அது நமக்கா தோணணும். இப்போ இந்த தம்பி சொன்னார்ல, குடும்ப சூழலை மாற்றுவதற்கு இங்கே இருக்கிற அத்தனை அப்பா அம்மாவும் middle class to upper middle கிளாஸில் இருக்கோமே, நம்ம பிள்ளைங்கள் படிப்புக்கு செலவு பண்ண காசை நாம் ஏன் சேர்த்து வச்சு நகை வாங்கி வைக்கல, வீடு கட்டலை, ஏன் தாலியை கூட அடமானம் வச்சு ஃபீஸை கட்டணும்? அப்போ அது கொடுக்குற நம்பிக்கை பணம் கொடுக்குற நம்பிக்கையை விட பெருசு. கரெக்டாக? படிப்பு கொடுக்குற நம்பிக்கை பணம் கொடுக்குற நம்பிக்கையை விட பெருசு, நகை கொடுக்குற நம்பிக்கையை விட பெருசு, ஒரு வீடு கொடுக்குற நம்பிக்கையை விட பெருசு. அப்போ அப்படி என்ன அந்த படிப்புனால செஞ்சிட முடியும் அப்படின்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை கேட்டுட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கலாம். சரியா? முதல்ல வந்து ஒரு கேள்வியோட தொடங்குவோம். நான் கேட்குற கேள்விக்கு யார் வேணாலும் கை தூக்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் கை தூக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் தான் கை தூக்கணும்னு இல்லை, அப்பா அம்மாவும் கை தூக்கலாம். சரியா? ரெடியா? நீங்க படிச்ச படிப்பு உங்களுக்கு வேலை தான் தரப்போகுது. எண்ட் ஆஃப் the டே அந்த வேலை உங்களுக்கு என்ன தரணும், இதுதான் கேள்வி. சரியா? ரெடியா? நீங்க போக போற வேலை உங்களுக்கு என்ன கொடுக்கணும்? ஆப்ஷன் ஏ, ஓகே, காசு சம்பாதிக்கணும் மேம். கொஞ்சம் முன்னாடி ஒருத்தர் சொன்னார்ல, காசு சம்பாதிக்கணும். எத்தனை பேர் கை தூக்குங்க? ஒருத்தரே எத்தனை வாட்டி வேணாலும் கை தூக்கலாம். இந்த ஆப்ஷனுக்கு தூக்கிட்டா அடுத்த ஆப்ஷன் கிடையாதுன்னா இல்லை. சூப்பர், காசு சம்பாதிக்கணும். வெரி குட். தெளிவாக இருக்கணும், நம்ம என்ன பண்ண போறோங்கிறதுல தெளிவு. வெரி குட், காசு சம்பாதிக்கணும். ஆப்ஷன் பி, காசெல்லாம் யார் வேணால் சம்பாதிப்பாங்க மேம், யார் வேணால் காசு சம்பாதிக்கலாம். பதவி மேம், பதவி. ஐயா குளிக்கிறார், அம்மா கிளம்பிட்டாங்க, அப்படியே கையெழுத்து போட்டாங்க, ஐயா கிளம்புறாரு, வண்டி ஏறிட்டாரு, அப்படியே இறங்குனா சல்யூட்டு, ஏறுனா சல்யூட்டு, அப்படி பதவி, பவர் வேணும். எத்தனை பேருக்கு? Super, nice. அப்பா அம்மாவும் கை தூக்கலாம். நீங்க ஐயோ நம்ம இனி காலம் போன கடைசியில ஆசையை தான் கேட்குறேன். ஆப்ஷன் சி, பணம், பதவி, இதெல்லாம் எப்போ வேணா வரும், எப்போ வேணா போகும் மேம். சர்வீஸ் பண்ணணும் மேம், இந்த சமுதாயத்துக்கு சேவை பண்ணணும். எத்தனை பேர்? வாவ், இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கே. ரைட். வெள்ளையா இருக்கா, குண்டா இருக்கா, இல்லை பல்லு முன்னாடி இருக்கா, மூக்கு கோணையா இருக்கா, முடி நிறையா இருக்கா, எல்லாத்துலேயும் உள்ள வந்து கருத்து.
அதை விட பயங்கரமானது என்னன்னா, நீங்க வாங்குற மார்க்கு, ரைட்டா, நீங்க போடுற சட்டை, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுவாங்க. நீ படிக்கிற லட்சணத்துக்கு உனக்கு 700 ரூபா சட்டை ஒன்று தான் குறைச்சல், வாங்கி கொடுக்குற எங்கள் அப்பா அம்மாவே கம்முன்னு இருக்காங்க, உனக்கு எங்கப்பா வலிக்குது அப்படின்னா அவங்க பிரச்சனையே நீங்கள் நல்லா இருக்கிறது தான். இது நம்மளுக்கு ஆக்சுவலாக ஆப்போசிட்டில் வேலை செய்யும். நான் நல்லா இருக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கா, இரு நான் உன்னை விட நல்லா இருக்கேன் பாரு. இதுதான் அப்பா அம்மாவுக்கு மோட்டிவேஷனு. அவனை விட நல்லா இருந்துடணும், அந்த நம்மளை பயங்கரமாக கேவலப்படுத்துகிறாங்கல்ல அவங்கள விட நல்லா இருந்துடணும். இதுதான் நம்மளுடைய மோட்டிவ். அப்போ நாலாவது ஆப்ஷன் சொல்லணும்ல, நாலாவது ஆப்ஷன் என்னன்னா, ரோல் மாடலாக வரணும் மேம். எந்த ஊரில் என்னை கிண்டல் பண்ணாங்களோ, எந்த தெருவில் என்னை வந்து ரொம்ப மட்டமாக பேசுனாங்களோ, அதே தெருவில் நான் நடந்து வரும்போது இந்த அக்கா மாதிரி படிக்கணும், இந்த அண்ணன் மாதிரி வேலைக்கு போகணும்னு என்ன காமிச்சு பிள்ளைங்களுக்கு சோறு ஊட்டணும் மேம். அப்படி ரோல் மாடலாக வரணும். நான் படித்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வரணும், நான் படித்த காலேஜுக்கே நான் சீஃப் கெஸ்ட்டாக வரணும். அப்படி ஒரு ரோல் மாடலாக இந்த சமுதாயத்தில் வரணும். அது எத்தனை பேருக்கு? ஆப்ஷன் பி சூப்பருங்க. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. ஓகேயா? 4 ஆப்ஷன் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஆப்ஷன் ஏ என்ன சொன்னேன்? பி பதவி, ஆப்ஷன் சி சேவை, ஆப்ஷன் டி ரோல் மாடல் ஆகணும், ஆப்ஷன் இன்னு ஒன்று, ரைட்டா? இன்னு நல்லா சிரிச்சுக்கோங்க. ஆல் the above, மேற்கூறிய அனைத்தும் ஒரே வேலையில கிடைக்கும். எத்தனை பேருக்கு வேணும் அப்படின்னா, நீங்க அரசாங்க வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த அரசு வேலைக்கு போனாலும் இது உங்களுக்கு கிடைக்கலாம். ஒன்று, பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது சம்பளமே நல்லா கொடுப்பாங்க. ரெண்டாவது பதவி. நீங்க எவ்வளோ பெரிய கார்ல போய் இறங்கினாலும் உங்களுக்கு கிடைக்காத மரியாதை நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கும்போது தானாவே அரசாங்கமே கொடுக்கும். ஆப்ஷன், அந்த எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு அரசாங்க வேலையில கிடைக்கும். இப்போ அதுக்கு எப்படி நான் போறது? நான் 12வது படிச்சதே பெரிய பிரச்சனை மேம். நான் வந்து சாமியெல்லாம் வேண்டாத சாமி இல்லை, 12வது எப்படியா பாஸ் ஆயிடணும்னு என்கிட்ட வந்து நீங்கள் கலெக்டர் ஆவு, ஐபிஎஸ் ஆவு, ஐஎஃப்எஸ் ஆவுன்றீங்களே, உங்களுக்கு நியாயமா இருக்கா அப்படின்னு கேட்டால், நான் உங்களுக்கு ஒருத்தரோட கதையை சொல்கிறேன். அவர் ஜெயிச்சாரா தோத்தாராங்கிறதெல்லாம் அப்புறமா, சரியா? அவர் நம்மள மாதிரி ஒருத்தராக இருந்த ஒருத்தர். ஈரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு குக்கிராமம், கூகுள் மேப்பில் தேடினா கூட இல்லாத ஒரு கிராமத்தில் 5வது வரைக்கும் கழிப்பறை வசதி கூட இல்லாத ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த பையன், சரியா? நீங்கள் பாதி பேர் அதில் படிச்சிருக்கலாம். நான் படித்த ஸ்கூல்லையுமே 5th standard வரைக்கும் சரியான கழிப்பறை வசதி கூட இல்லாத ஒரு ஸ்கூலில் தான் நானும் படித்தேன். தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். வெறும் அந்த முனிசிபாலிட்டி ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அதில் தான் நானும் படித்தேன். அதே மாதிரி பஞ்சாயத்து ஸ்கூலில் படித்த ஒரு பையன் 10th district first வாங்குறான். அவனுக்கு அவ்வளோ திறமை இருக்குன்னே அப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. அப்பா அம்மா 2 பேரும் விவசாய தினக்கூலிகள். விவசாய கூலினா தெரியும் இல்லையா? விவசாயம் இருக்க அன்னைக்கு மட்டும்தான் கூலி வேலைக்கு போக முடியும், மற்ற நாள் போக முடியாது. அதுலேயும் பெருசாக சம்பளம்லாம் கிடைக்காது, 100 ரூபா 120 ரூபா தருவாங்க அந்த காலத்தில். அப்போது அந்த மாதிரி ஒரு பையன் அதுக்கப்புறமா என்ன பண்றாப்புல, 11th 12th ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணுங்கும் போது கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே கொஞ்சம் நல்ல ஸ்கூல் இருக்கும் இல்லையா, அதுல சேர்த்து விட்றாங்க. 12thலையும் சூப்பரான மார்க். ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியல, நம்மள மாதிரியே. இப்ப நீங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸை தேடி உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வராங்க. அப்பெல்லாம் எங்க ஊர்ல யார் எக்ஸ்பர்ட்ஸ் தெரியுமா? பால்காரரு, தபால்காரரு, முன்சீப்பு. ஏன்னா அவங்க தான் வெளியூருக்கு போயிட்டு வர்ற ஒரே ஆளுங்க, அல்லது பல ஊருக்கு போயிட்டு வர ஒரே ஆளுங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது தபால்காரர் சொல்றாரு, நீ சிஎம்க்கு ஒரு லெட்டர் எழுதுப்பா, எனக்கு வந்து வசதி கிடையாது, நான் படிக்கிறதுக்கு எனக்கு தடையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துப்பாங்க, நீ நல்ல மார்க் வாங்கியிருக்கேன்னு. A4 sheet எல்லாருக்கும் தெரியும்ல, A4 ஷீட்டுன்னு ஒன்று இருக்கிறதே தெரியாத இந்த பையன் நல்ல பக்கம் வேணும்னு சொல்லி நடுப்பக்கம் இருக்குல்ல நோட்டில், அதை கிழிச்சு சிஎம்க்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. சிஎம்க்கு ஒரு லெட்டர் எழுதி, இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ மார்க்கு, 1170க்கு மேலே நான் மார்க் வாங்கியிருக்கேன். அப்போ 1200க்கு எழுதுவாங்க தெரியும் இல்லையா, 1200க்கு 1170க்கு மேலே மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு எப்படியாவது நீங்கள் படிக்க வைக்கணும் கவர்மெண்ட்டில் அப்படின்னு. கவர்மெண்ட்லேருந்து லெட்டர் எழுதுறாங்க, சிஎம் ஆஃபீஸ்லேருந்து, நீ என்ன கோர்ஸ் உனக்கு கிடைக்குதோ அதை படிக்கலாம், கவர்மெண்ட் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் பார்த்துக்கும் அப்படிங்கும்போது நிஜமாவே அந்த பையனுக்கு கிடைச்ச காலேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்துல் கலாம் ஐயா படித்தாங்க தெரியுமா, MIT, Madras Institute of Technology, சென்னையில் இருக்கு இல்லையா, அந்த காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வருது. அப்படிப்பட்ட ஒரு மார்க் வாங்கியிருக்காரு அந்த பையன். 4 வருஷம் படித்து முடிக்கிறார். அப்போ வந்து இந்த ஐடி பூம்னு சொல்லுவாங்க, பயங்கரமாக ஐடி தான் வந்து எல்லாருக்கும் ஒரு கிரேஸாக இருந்தது. அந்த டைமில் வேலையும் வந்து அங்கே தான் பயங்கரமாக கிடைக்கும். டிசிஎஸ்ல 40,000 ரூபா சம்பளத்துக்கு வேலை கிடைக்குது. அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு 40,000 ரூபா சம்பளத்தில் வேலை கிடைக்குது. குடும்பமே மேலே வந்துருச்சுன்னு நினைப்போம்ல, நம்மளோட எல்லா பஞ்சமும் விடிஞ்சிருச்சுப்பா, இனிமே நமக்கு கவலை இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிறோம். 2 வருஷம் வந்து பயங்கரமாக வேலை பார்க்குறாரு. அந்த காசை சேர்த்து வைக்கிறாரு, பெருசாக செலவு செய்யாமல் சேர்த்து வச்சுக்கிட்டே வராரு. 2 வருஷம் முடிவில் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அப்பா நான் வந்து வேலையை விட்டுறலான்னு இருக்கேன். நம்ம வீட்லேயே தானே சொல்லுவாங்க, உன்னை நம்பி ஒருத்தன் வேலை கொடுத்ததே பெரிய விஷயம், நீ ரிசைன் வேற பண்ணுறேங்கிறியான்னுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் அப்படி கிடையாது. நாம் இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னா பயப்பட எதுவுமே இல்லைல்ல. எங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படி தான் இருக்க போகிறோம். நீ வேலைக்கு போய் கொண்டு வந்து கொடுக்குறனால உயருமே தவிர நீ வேலைக்கு போகாதனால எதுவும் கீழே போகாது. ஏன்னா இதுக்கு மேலே கீழே போக ஒன்றுமே இல்லை. அதனால் நீ இவ்வளோ நாள் இந்த படிப்பால் எங்களை எதுவுமே ஏமாத்தலை, இனிமேலும் நீ ஏமாற்ற மாட்டேன்னு நாங்கள் நம்புகிறோம் சாமி, நீ போய் படி அப்படின்ட்டாங்க. எதுக்குப்பா நீ போய் படிக்கணும்னு கேட்டால், இந்த கவர்மெண்ட்டு தான் என்னை இவ்வளோ நாளும் படிக்க வச்சுது, இந்த கவர்மெண்ட்டுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் நான் எதையாவது திருப்பி செய்யணும்னு நினைக்கிறேன், நான் IAS exam படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவங்க வீட்டில் அதெல்லாம் என்னன்னு தெரியாது, கலெக்டர் பரீட்சைக்கு படிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வான்னு திருநீரை பூசி அனுப்பி வச்சுட்டாங்க. சென்னைக்கு வந்து 2 வருஷம் படிக்கணும், அவ்வளோதான் அவங்ககிட்ட இருக்க காசுக்கு முடியும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம மெஸ்ஸுக்கு கட்டணும், ரூம் தங்கறதுக்கு கட்டணும்.
ஒரு வருஷம் சென்னையில் வராத புயலோ வெள்ளமோ மழையோ என்ன நடந்தாலும் கிளாஸுக்கு வராமல் இருக்கவே மாட்டான் அந்த பையன். எப்போதும் ஃபஸ்ட்டு ரோல அந்த பையனை பார்க்கலாம். ஒரு வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சுட்டு தமிழ்லையே எழுத போகிறேன்னு முடிவெடுத்துட்டு ப்ரிலிம்ஸ் எழுதுறாரு. ப்ரிலிம்ஸ்ன்னு சொல்கிறது நான் இப்போ சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லுவோம், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். தெரியாதுன்னு நினைக்காதீங்க, இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க, சரியா? நான் சொல்கிற படிநிலைகள் புரிஞ்சுக்கோங்க. இந்தியா முழுக்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அப்படிங்கிற மாதிரியான வேலைகளுக்கு நீங்கள் போகணும்னா ஒரு எக்ஸாம் எழுதணும். அது யூபிஎஸ்சி நடத்தக்கூடிய கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்னு சொல்லுவோம். UPSC, Union Public Service Commission, சரியா? இதோடைய சிலபஸ், இதோடைய எக்ஸாம் பேட்டர்ன், இது எப்படி எத்தனை வருஷம் இது வரைக்கும் நடந்திருக்கு, அதோடைய கொஸ்டின் பேப்பர்ஸ் பார்க்கணுன்னா UPSC.gov, கவர்மெண்ட்டில் வர ஃபஸ்ட்டு 3 எழுத்து gov.in, இந்தியாவுக்கு வர IN, okay? UPSC.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சிலபஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த எக்ஸாம் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா 3 லெவலில் நடக்கும். ப்ரிலிம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முதல் நிலை தேர்வு. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின்ஸை கொடுத்துட்டு எம்சிக்யூ, இப்போ நான் ஆப்ஷன் கொடுத்தேன்ல ஏபிசிடின்னு, அதில் ஒரு ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணால் போதும். ஆனால் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். இப்போ நீட்லலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கும். தப்பான கொஸ்டினை மார்க் பண்ணால் அதுக்கு ஒரு 1/3 மார்க்கை கம்மி பண்ணுவாங்க. ப்ரிலிம்ஸில் வந்து உங்களுக்கு 2 பேப்பர் இருக்கும். ஒன்று ஜிஎஸ்ன்னு சொல்லுவோம், இன்னொன்று சிசாட்னு சொல்லுவோம். ஜிஎஸ்ங்கிறது என்னென்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், சிசாட்டுங்கிறது என்னென்னா சிவில் சர்வீஸ் ஆப்டிடியூட் டெஸ்ட், சரியா? இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், யூபிஎஸ்சிக்கு 3 லெவலில் எக்ஸாம் நடக்குது. ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணோடனையும் மெயின்ஸ்னு சொல்லக்கூடிய எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் இன்டர்வியூன்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டி டெஸ்ட். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு லெவலில் இருக்கிற ப்ரிலிம்ஸை பற்றி பார்க்குறோம். ப்ரிலிம்ஸில் 2 எக்ஸாம் இருக்குது, சரியா? காலையில் ஒரு எக்ஸாம், மத்தியானம் ஒரு எக்ஸாம். காலையில் நடக்கிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா polity, history, geography, economics, science, current affairs, இது எல்லாமே கேட்பாங்க. அதாவது குடிமையியல்னு படிச்சிருப்பீங்க, புவியியல்னு படிச்சிருப்பீங்க, அறிவியல், அது போக அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்தது, பொருளாதாரம் சார்ந்தது, சமூக அமைப்பு சார்ந்தது, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் காலையில் கேட்பாங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா சிசாட்னு சொல்லக்கூடிய ஆப்டிடியூட் டெஸ்ட். ஆப்டிடியூட்னா மேக்ஸ்ன்னு நினச்சி பயந்துடக்கூடாது. ஆப்டிடியூட் வேறு, கணிதம் வேறு. நம்மக்கிட்ட ஈக்குவேஷன், இன்டெக்ரல் கால்குலஸ்லாம் கேட்க மாட்டாங்க. பேசிக்காக நம்ம ரீசனிங் போடுவோம்ல, X is sister of Y, Y is father of Z அப்படின்லாம் கேட்டு அந்த மாதிரி கேள்வி வரும். அல்லது இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் வந்து இத்தனை நேரத்தில் இங்கே போகுது, இன்னொரு ட்ரெயின் அதே ஸ்பீடில் ஆப்போசிட்டில் கிராஸ் ஆகுது, இந்த மாதிரியான டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். இது ஆப்டிடியூட் டெஸ்ட்டு. இதெல்லாம் நீங்கள் 1 இயர் அந்த பயிற்சியிலே படிச்சிருவீங்க. ஸோ முதல் நிலை தேர்வில் காலையில் 100 கொஸ்டின் எழுதுவீங்க, மத்தியானம் 80 கொஸ்டின் எழுதுவீங்க, சரியா?
100 கொஸ்டின்னா எத்தனை மேம் வாங்கணும்? 99 வாங்கணுமா? அவ்வளோலாம் தேவையில்ல. 100 கொஸ்டினுக்கு 53 கொஸ்டின், ஆவரேஜாக 53 கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா போதுமானது. கட் ஆஃபை கிளியர் பண்ணிடலாம். 53ங்கிறது ஃப்ளக்சுவேட் ஆகும், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி ஆகும். ஆனால் 60க்கு மேலே போனதே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதாவது 200 மார்க்குக்கு எழுதுகிற டெஸ்ட்டு, 100 கொஸ்டின் இன்ட்டு 2 மார்க், 200 மார்க்குக்கு எழுதுகிற கொஸ்டின்ஸில் 100, 90, 110 இந்த 3க்கு இடையில தான் கட் ஆஃப் எப்போதுமே இருக்கும். 120க்கு மேலேயும் போனதில்லை, 90க்கு கீழேயும் போனதில்லை. அந்த மாதிரி ஒரு டஃப்னஸ் இருக்கிற எக்ஸாம். இதில் கிளியர் பண்ணிடுறீங்கன்னு வச்சுப்போம். மத்தியானம் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க இல்லையா, சி சாட்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் 80 கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினுக்கு 2.5 மார்க்கு, சரிங்களா? அதுவும் 200 மார்க்குக்கு எழுதுவீங்க. இந்த 80 கொஸ்டின் இருக்கிற டெஸ்ட்டோட மார்க்கை கூட்டி உள்ளே ஆட் பண்ண மாட்டாங்க. குவாலிஃபையிங் பேப்பர் தான். தமிழ் இங்கிலீஷ் எழுதுறீங்கல்ல ப்ளஸ் 2ல், அந்த மார்க்கை கட் ஆஃப்க்கு ஆட் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுலேயும் பாஸ் ஆகணும்ல. அதே மாதிரி தான் சிசாட். அதாவது இதில் நீங்கள் பாஸ் ஆனால் அந்த மார்க்கை கட் ஆஃப்க்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் கட்டாயமாக பாஸ் ஆகணும். பாஸ் ஆக எவ்வளோ வேணும்? 33%. 100ல் 33%, 200னா 66 மார்க்கு. 66 மார்க்குக்கு மேலே சிசாட்டில் வாங்கிட்டீங்கன்னா உங்களோட ஜிஎஸ் மார்க்கில் என்ன வாங்கியிருக்கீங்களோ அதை வச்சு உங்களை மெயின்ஸ்னு சொல்லக்கூடிய இரண்டாம் கட்ட தேர்வுக்கு கூப்பிடுவாங்க. இரண்டாம் கட்ட தேர்வு எழுத்து தேர்வாக இருக்கும். மொத்தம் 9 பேப்பர் எழுத வேண்டியிருக்கும். அதில் ஃபஸ்ட்டு 2 பேப்பர் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் பேப்பர். எதுக்கு லாங்குவேஜ் அப்படின்னா இதே மாதிரி தான் ப்ளஸ் 2ல் எப்படி தமிழ் இங்கிலீஷோ அதே வேலை தான் இங்கே அந்த தமிழ் இங்கிலீஷ்க்கும். இந்த மார்க்கை ஆட் பண்ணிக்க மாட்டோம். ஆனால் இனி வரப்போகிற 7 பேப்பரை நீ எழுத போகிறீங்க இல்லையா, அந்த 7 பேப்பரில் நீங்கள் சொல்ல வர்றதை புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு உங்ககிட்ட மொழி வளம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு 2 பேப்பர். அந்த மார்க்கை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. 30% வாங்கினா போதுமானது. எதுக்காக மொழி முக்கியம் அப்படின்னா, இப்போ வேற இந்த ஹிந்தி தெரியாது அப்படிங்கிற இதெல்லாம் கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு இல்லையா. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு யூபிஎஸ்சியோடைய அடுத்த லெவல், இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது ப்ரிலிம்ஸு மெயின்ஸு, மெயின்ஸை கிளியர் பண்ணால் இன்டர்வியூ கூப்பிடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இன்டர்வியூ டெல்லியில் மட்டும்தான் நடக்கும். இன்டர்வியூக்கு டெல்லிக்கு போயிருக்கான். அதாவது